Friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் திருக்குறளில் இருக்க முக்கியமான நூறு கொஷின் தான் வந்து பார்க்க போகிறோம். திருக்குறள்லேருந்து கண்டிப்பாக ரெண்டு அல்லது மூணு கொஷின் வந்து நம்மளுக்கு தொடர்ந்து எல்லா எக்ஸாம்லையுமே வந்து கேட்டுட்ருக்காங்க. ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு திருக்குறள். ஸோ அதனால் திருக்குறள்லேருந்து மட்டும் நூறு கொஷின்ஸ் வந்து தனியாக எடுத்து கொடுத்துருக்கோம். ரொம்ப முக்கியமான வீடியோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? கொஷின் பார்க்கலாம். திருக்குறள் லைன் படிக்கிறது வேறு, திருக்குறள் ரிலேட்டடாக இருக்க பாயிண்ட்ஸ் வந்து படிக்கிறது வேறு, சரிங்களா? கொஷின் பார்க்கலாம். திருவள்ளுவரின் படத்தை வரைந்தவர் யார்? ஆன்சர் புதுச்சேரி வேணுவர்மா. திருவள்ளுவரினுடைய படத்தை வரைந்தவர் வந்து புதுச்சேரி வேணுவர்மா. திருக்குறளில் இடம்பெறாத ஒரே உயிரெழுத்து எது? ஆன்சர் ஔ. திருக்குறளில் இடம்பெறாத ஒரே உயிரெழுத்து ஔ. திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே பழம் நெருஞ்சி. திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே பழம் வந்து நெருஞ்சி. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள விதை குன்றிமணி. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள விதை வந்து குன்றிமணி. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரு மலர்கள் என்னென்னா அனிச்சம், குவளை. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரு மலர்கள் வந்து அனிச்சம் மலர், குவளை மலர். திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரு மரங்கள் என்னன்னா பனை, மூங்கில். திருக்குறளில் இடம்பெற்ற இரு மரங்களினுடைய பெயர்கள் வந்து பனை மரம், மூங்கில் மரம். திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகார தலைப்பு குறிப்பறிதல். திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகார தலைப்பு வந்து குறிப்பறிதல். திருக்குறள் அகரத்தில் ஆரம்பித்து நகரத்தில் முடிகிறது. திருக்குறள் வந்து ஆள வந்து முதல் குறள், முதல் குறளின் முதல் வார்த்தை ஆள ஆரம்பிக்குது. இறுதி குறளின் இறுதி அந்த வார்த்தை வந்து நாள வந்து முடியுது. திருக்குறளில் இடம்பெறாத இரு சொற்கள் வந்து தமிழ், கடவுள். திருக்குறளில் இடம்பெறாத இரு சொற்கள் தமிழ், கடவுள். திருக்குறளில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட எழுத்து வந்து நீ. மொத்தம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அஞ்சு தடவை வந்து இந்த நீ ரெண்டு சுழி நீ என்ற எழுத்து வந்து பயன்படுத்தியிருக்காங்க. திருக்குறளில் ஒரே ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்பட்ட இரு எழுத்துக்கள் என்னென்ன? ஆன்சர் லீ, கா என்ற எழுத்துக்கள். திருக்குறளில் ஒரே ஒரு முறை மட்டுமே இரு எழுத்துக்கள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. என்னன்னா லீயும் கா என்ற எழுத்தும். திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்கள் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு. திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்கள் வந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு.
அக் என்ற ஆயுத எழுத்து திருக்குறளில் எத்தனை இடங்களில் வரும்? ஆன்சர் பதினாலு இடங்களில் வரும். அக் என்ற ஆயுத எழுத்து திருக்குறளில் வரும் இடங்கள் மொத்தம் பதினாலு. திருக்குறளின் முதல் பெயர் முப்பால். திருக்குறளினுடைய முதல் பெயர் வந்து முப்பால். திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் நெருங்கிய தொடர்புடையது? ஆன்சர் ஏழு. திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் இடையே நெருங்கிய தொடர்புடையது? ஆன்சர் ஏழு. திருக்குறளில் ஏழு என்ற எண்ணின் பெயர் எத்தனை குறள்களில் காணப்படுகிறது? ஆன்சர் எட்டு குறள்களில். திருக்குறளில் ஏழு என்ற எண்ணின் பெயர் எத்தனை குறள்களில் காணப்படுகிறது? ஆன்சர் எட்டு குறள்களில். திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் காணப்படுகிறது? ஆன்சர் ஏழு இடங்கள்ல. திருக்குறளில் கோடி என்ற சொல் ஏழு இடங்களில் காணப்படுது. திருக்குறளில் எழுபது கோடி என்ற சொல் எத்தனை முறை வந்துள்ளது? ஆன்சர் ஒரு முறை. திருக்குறளில் எழுபது கோடி என்ற சொல் வந்து ஒரே முறை ஒரே ஒரு முறை வந்துள்ளது. திருக்குறள் வந்து ஏழு சீர்களால் அமைந்த வெண்பாக்களை கொண்டுள்ளது. திருக்குறள் வந்து ஏழு சீர்களால் அமைந்துள்ளது. தமிழில் இடம்பெறாத ஒரே எண் வந்து ஒன்பது. தமிழில் இடம்பெறாத ஒரே எண் வந்து ஒன்பது. திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் ஆயிரத்தி எட்நூற்றி பனிரெண்டில் வெளியிட்டவர் மலைத்வாசன் மகன் ஞானப்பிரகாசம். திருக்குறளை முதன் முதலாக பதிப்பித்து தஞ்சையில் வந்து வெளியிட்டிருக்காங்க. எந்த ஆண்டுனா ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டாம் ஆண்டு. யார் வந்து வெளியிட்டாங்கன்னா மலைத்வாசன் மகன் ஞானப்பிரகாசம். திருக்குறளை முதன் முதலாக பதிப்பித்தவர் அம்பலவான தம்பிரான். அம்பலவான தம்பிரான் தான் வந்து திருக்குறளை முதன் முதலாக பதிப்பித்தவர். எந்த ஆண்டு வந்து பதிப்பிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு வந்து பதிப்பிக்கப்பட்டது. மேலே இருக்க பாயிண்ட் பார்த்தது வந்து பதிப்பித்து வெளியிட்டவர் வந்து மலைத்வாசன் மகன் ஞானப்பிரகாசம், பதிப்பித்தவர் வந்து அம்பலவான தம்பிரான். ஸோ தனித்தனியாக வந்து பிரித்து படிச்சுக்குங்க. பரிமேலழகர் உரையுடன் முதல் முதலாக திருக்குறளை பதிப்பித்து வெளியிட்டவர் வந்து ராமானுஜ கவிராயர். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதாம் ஆண்டு வந்து வெளியிட்டார். அதாவது திருக்குறளானது உரையுடன், அது யாருடைய உரைனா பரிமேலழகர் உரையுடன் பதிப்பித்து வெளியிட்டவர் வந்து ராமானுஜ கவிராயர் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதுல வந்து வெளியிட்டிருக்காரு. திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களுள் மிகச் சிறந்த உரை எழுதியவர் பரிமேலழகர்.
திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களில் மிகச் சிறந்த உரை எழுதியவர் பரிமேலழகர். திருக்குறள் உரையாசிரியர்களுள் பத்தாவது உரையாசிரியர் வந்து பரிமேலழகர். திருக்குறள் உரையாசிரியர்களுள் பத்தாவது உரையாசிரியராக கருதப்படுபவர் வந்து பரிமேலழகர். திருவள்ளுவர் படம் பொதித்த நாணயத்தை வெளியிட்டவர் எல்லிஸ். திருவள்ளுவர் படம் பொதித்த நாணயத்தை வெளியிட்டவர் வந்து எல்லிஸ். தமிழக அரசு திருவள்ளுவர் தினத்தை கொண்டாடும் நாள் தை ரெண்டு. தை ரெண்டு வந்து திருவள்ளுவர் தினம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அதிக பாடல்களையும் அடிகளையும் கொண்ட நூல் திருக்குறள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று திருக்குறள். இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அதிக பாடல்களையும் அதிக அடிகளையும் கொண்ட நூல் வந்து திருக்குறள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பாவகையால் பெயர் பெற்ற ஒரே நூல் திருக்குறள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பாவகையால் பெயர் பெற்ற ஒரே நூல் வந்து திருக்குறள். பைபிளுக்கு அடுத்தபடியாக அதிக மொழிகளில், அதாவது நூற்றி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரே நூல் வந்து திருக்குறள். அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் வந்து பைபிள். பைபிளுக்கு அடுத்தபடியாக திருக்குறள் தான் நூற்றி ஏழு மொழிகளில் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. திருவள்ளுவரினுடைய காலம் வந்து கிமு முப்பத்தி ஒன்றாம் நூற்றாண்டு. திருவள்ளுவர் பிறந்த ஊர் மயிலாப்பூர், சென்னையிலெல்லாம் மயிலாப்பூர். திருவள்ளுவரின் பெற்றோர் பெயர் ஆதிபகவன். திருவள்ளுவரினுடைய பெற்றோர் பெயர் வந்து ஆதிபகவன். திருவள்ளுவரினுடைய மனைவி பெயர் வந்து வாசுகி. திருவள்ளுவரினுடைய சமயம் சமண சமயம் என நம்பப்படுது. திருக்குறளில் உள்ள மொத்த அதிகாரங்கள் நூற்றி முப்பத்தி மூணு. திருக்குறளில் உள்ள மொத்த இயல்கள் ஒன்பது. திருக்குறளின் மொத்த இயல்கள் ஒன்பது. திருக்குறளில் உள்ள மொத்த பாடல்கள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. உலக பண்பாட்டிற்கு தமிழினத்தின் பங்களிப்பாக அமைந்த நூல் திருக்குறள். உலக பண்பாட்டிற்கு தமிழினத்தின் பங்களிப்பாக அமைந்த நூல் திருக்குறள். தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் என்று அழைக்கப்படுவது திருக்குறள். தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் என அழைக்கப்படுவது திருக்குறள். திருக்குறளையும் திருவள்ளுவரையும் பழந்தமிழ் புலவர்கள் பாராட்டி பாடிய நூல் திருவள்ளுவ மாலை. திருக்குறளையும் திருவள்ளுவரையும் பழந்தமிழ் புலவர்கள் பாராட்டி பாடிய நூல் திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவருக்கு கோவில் அமைந்துள்ள இடம் மயிலாப்பூர். திருவள்ளுவருக்கு கோவில் அமைந்துள்ள இடம் மயிலாப்பூர். வள்ளுவர் கோட்டம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் கோடம்பாக்கம். வள்ளுவர் கோட்டம் அமைந்துள்ள இடம் கோடம்பாக்கம்.
தமிழகத்தின் மிக உயர்ந்த சிலையான திருவள்ளுவர் சிலை எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் கன்னியாகுமரியில். அதனுடைய உயரம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு அடி. தமிழகத்தினுடைய மிக உயர்ந்த திரு சிலையான திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரியில் அமைந்துள்ளது. அதனுடைய உயரம் வந்து நூற்றி முப்பத்தி மூணு அடி. திருவள்ளுவர் ஆண்டு எவ்வாறு கணக்கிடப்படுகிறது? ஆன்சர் கிமு முப்பத்தி ஒன்னை வைத்து கணக்கிடப்படுது. திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். எந்தெந்த இயல வந்து எந்தெந்த பாவால வந்து பொரு மொழிபெயர்த்திருக்காருன்னா அறத்துப்பாலையும் பொருட்பாலையும். திருக்குறளை லத்தீனில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். திருக்குறளில் அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். திருக்குறள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறு. யார் வந்து மொழிபெயர்த்தாங்கன்னா ஜியு போப். திருக்குறளை ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்தவர் டாக்டர் கிரவுல் கால் கிராவின். திருக்குறளை ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா டாக்டர் கிரவுல் கால் கிராவின். திருக்குறளை உருசிய மொழியில் மொழிபெயர்த்தவர் தால்சுதாய் மற்றும் யூரி கில்சோவ். திருக்குறளை உருசிய மொழியில் மொழிபெயர்த்தவர் தால்சுதாய் மற்றும் யூரி கில்சோவ். திருக்குறளை தெலுங்கில் மொழிபெயர்த்தவர் வைத்தியநாத தேசிகர். திருக்குறளை தெலுங்கில் மொழிபெயர்த்தவர் வைத்தியநாத தேசிகர். திருக்குறளை பீச்சி மொழியில் மொழிபெயர்த்தவர் எஸ் எல் ஃபெர்வி. திருக்குறளை பீச்சி மொழியில் மொழிபெயர்த்தவர் எஸ் எல் பெர்வி. திருக்குறளை சிங்களத்தில் மொழிபெயர்த்தவர் மிசா மிசிகாமி அம்மையார். திருக்குறளை வந்து சிங்கள மொழியில் மொழிபெயர்த்தவர் வந்து மிசிகாமி அம்மையார். தமிழரின் வாழ்வியல் இலக்கணம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். தமிழரின் வாழ்வியல் இலக்கணம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று கூறியவர் திருவள்ளுவர். அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று கூறியவர் திருவள்ளுவர். உலகளாவிய இலக்கியம் என்று அழைக்கப்படுவது திருக்குறள். உலகளாவிய இலக்கியம் என அழைக்கப்படுவது திருக்குறள். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என பொதுநெறி வகுத்து காட்டிய புலவர் திருவள்ளுவர். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என பொதுநெறி வகுத்து காட்டிய புலவர் திருவள்ளுவர். மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரை வந்து திருக்குறள். மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறியது திருக்குறள். திருக்குறளானது இதுவரை நூற்றி ஏழு மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு.
உருசிய நாட்டில் அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் வைத்து பாதுகாக்கப்படுது. எங்கே இருக்குன்னா உருசிய நாட்டில் அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் திருக்குறள் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருது. இங்கிலாந்து நாட்டு காட்சி சாலையில் விவிலியத்துடன் எந்த நூல் வந்து பாதுகாக்கப்படுதுன்னா திருக்குறள். இங்கிலாந்து நாட்டு மகாராணியார் விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் படித்த நூல் திருக்குறள். இங்கிலாந்து நாட்டு மகாராணியார் விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் படிக்கும் நூல் படித்த நூல் வந்து திருக்குறள். திருக்குறளில் குறள் என்பதன் பொருள் குறுமை, ஈரடி, உயரமுள்ள குள்ளன், பூதன், சிறுமை. திருக்குறளில் இந்த லாஸ்டில் இருக்க மூன்று எழுத்து குறள் என்று எதை எதை அர்த்தத்துல எல்லாம் வருதுன்னா குறுமை, ஈரடி, உயரமுள்ள குள்ளன், பூதன், சிறுமை. தமிழ் நூல்களில் திரு என்ற அடைமொழியுடன் வந்த முதல் நூல் திருக்குறள். தமிழ் நூல்களில் திரு என்ற அடைமொழியுடன் வந்த முதல் நூல் திருக்குறள். ஆங்கிலத்தில் மட்டும் திருக்குறளை மொழிபெயர்த்தவர்களின் எண்ணிக்கை நாற்பது பேர். ஆங்கிலத்தில் திருக்குறளை மொத்தம் எத்தனை பேர் வந்து மொழிபெயர்த்திருக்காங்கன்னா நாற்பது பேர் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாராட்டியவர் பாரதியார். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாராட்டியவர் பாரதி. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாராட்டியவர் பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாராட்டியவர் பாரதிதாசன். தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் அள்ளுந்தொரு சுவை உள்ளந்தோறும் உணர்வாகும் வண்ணம் என்று திருக்குறளை புகழ்ந்தவர் வந்து பாரதிதாசன். தெள்ளு தமிழ்நடை தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் அள்ளுதோறும் சுவை உள்ளந்தோறும் உணர்வாகும் வண்ணம் என்ற பாடல் வரியை பாடியவர், திருக்குறளை புகழ்ந்து பாடியிருக்காங்க. யார் வந்து சொல்லியிருக்காங்கன்னா பாரதிதாசன். திருக்குறள் என்பது ஒரு வகுப்பார்க்கோ ஒரு மதத்தாருக்கோ ஒரு நிறத்தாருக்கோ ஒரு மொழியாருக்கோ ஒரு நாட்டாருக்கோ உரியதன்று, அது மண்பதைக்கு உலக பொது என்று கூறியவர் திருவிக்கா. திருக்குறளை உலக பொது மறை என்று கூறியவர் திருவிக்கா. திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றிராவிட்டால் தமிழ் மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்று கூறியவர் கி ஆ பெ விஸ்வநாதன். திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றிராவிட்டால் தமிழ் மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கே தெரிந்திருக்காது என்று கூறியவர் கி ஆ பெ விஸ்வநாதன்.
இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என்று பாடியவர் பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என்று பாடியவர் பாரதிதாசன். அணுவை துளைத்தேள் கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் என்று திருக்குறளை புகழ்ந்தவர் ஔவையார். அணுவை துளைத்தேள் கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் என்று திருக்குறளை புகழ்ந்தவர் ஔவையார். கடுகை துளைத்தேள் கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் என்று திருக்குறளை புகழ்ந்தவர் இடைக்காடனார். கடுகை துளைத்தேள் கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் என்று திருக்குறளை புகழ்ந்தவர் இடைக்காடனார். அணுவை துளைத்து எள் கடலை புகட்டினா ஔவையார். கடுகை துளைத்தேள் கடலை புகட்டினா இடைக்காடனார். வள்ளுவர் செய் திருக்குறளை மறவர நன்குணர்ந்தோர்கள் என்று கூறியவர் மனோன்மணியம் பெ. சுந்தரம் பிள்ளை. வள்ளுவர் செய் திருக்குறளை மறவர நன்குணர்ந்தோர்கள் என்று கூறியவர் மனோன்மணியம் பெ. சுந்தரம் பிள்ளை. சொல்லழகும் பொருளழகும் ஒருங்கே ஒளிரும் திருக்குறளை வாழ்க்கைக்கு விளக்கமாக கொள்வதே சால பொருந்தும் என்று கூறியவர் சீத்தலை சாத்தனார். சொல்லழகும் பொருளழகும் ஒருங்கே ஒளிரும் திருக்குறளை வாழ்க்கைக்கு விளக்கமாக விளக்கமாக கொள்வதே சால பொருந்தும் என்று கூறியவர் சீத்தலை சாத்தனார். உலக இலக்கியங்களில் திருக்குறளை போல சிறந்த அறம் உரைக்கும் நூல் வேறு இல்லை என்று கூறியவர் ஆல்பர்ட் ஸ்விட்சர். உலக இலக்கியங்களில் திருக்குறளை போல சிறந்த அறம் உரைக்கும் நூல் வேறு இல்லை என்று கூறியவர் ஆல்பர்ட் ஸ்விட்சர். தினையளவு போதா சிறுபுள் நீர் பனையளவு காட்டும் படித்தால் என்று திருக்குறளை புகழ்ந்தவர் கபிலர். தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்று திருக்குறளை புகழ்ந்தவர் கபிலர். துணை எழுத்தே இல்லாத குறள் ஏது? திருக்குறளில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளில் எந்த தி குறளில் திரு அந்த துணைக்கால் அப்படின்றதே வரல அப்படின்னா இந்த கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக இந்த குறளில் தான் துணை எழுத்தே வந்து இல்லாதது. ஸோ மற்ற திருக்குறளில் துணை எழுத்து ஒரு ஒரு எழுத்தாவது வந்திருக்கும். துணை எழுத்தே இல்லாத குறள் இது. இது எத்தனையாவது குறள்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது குறள். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு. எப்பாவலரும் இயைபவே வள்ளுவனார் முப்பால் மொழிந்த மொழி என்று கூறியவர் கல்லாடனார். எப்பாவலரும் இயைபவே வள்ளுவனார் முப்பால் மொழிந்த மொழி என்று கூறியவர் கல்லாடனார்.
வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என்று புகழ்ந்தவர் பரணர். வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என்று புகழ்ந்தவர் பரணர். தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை என்று அனைவராலும் பாராட்டப்பெறும் நூல் திருக்குறள். தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை என்று பாராட்டப்படும் நூல் திருக்குறள். தமிழ் தோன்றிய நீதி நூல்களுக்கெல்லாம் முன் மாதிரியானது திருக்குறள். தமிழில் தோன்றிய நீதி நூல்களுக்கெல்லாம் முன் மாதிரியான நூலாக சொல்லப்படுவது திருக்குறள். மொத்த அதிகாரங்களின் கூட்டுத்தொகை நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்குது. ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணு ஏழு. மொத்த குறட்பாக்களின் கூட்டுத்தொகை ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு ஏழு. அதனால தான் ஏழு என்ற எண்ணிற்கும் திருக்குறளுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன எண்ணம்? ஏழு. ஆலும் வேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற பழமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் எது? ஆன்சர் நாலடியாரும் திருக்குறளும். நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்ற அந்த வார் வரியில் நாலு அப்படின்றது நாலு அடிகள் வரை பாடப்படும் நாலடியாரும், இரண்டு அப்படின்றது இரண்டு அடிகளில் பாடப்படும் திருக்குறளையும் வந்து குறிக்குது. திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து ஔ. தமிழுக்கு கதி என்று குறிக்கப்படும் நூல் கதினா கானா கம்பராமாயணம், தீனா திருக்குறள். கதில கா தி காதி கானா கம்பராமாயணம், தீனா திருக்குறள். இதான் தமிழுக்கு கதி என குறிக்கப்படும் நூல்கள். திருக்குறள் ஆகரத்தில் தொடங்கி நாகரத்தில் முடியும். முதல் திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு ஆள வந்து தொடங்கியிருக்காங்க. இறுதி திருக்குறள் ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின் இன்னில் முடியுது. ஸோ ஆள தொடங்கி இன்னில் வந்து முடியுது. திருக்குறள் என்பது எந்த வகை நூல்? ஆன்சர் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இது அறநூல். திருக்குறள் வந்து அறநூல் அல்லது நீதிநூல் என வந்து அழைக்கப்படுது. இறைவன் மனிதனுக்கு சொன்னது பகவத்கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்காக சொன்னது வந்து திருக்குறள். இறைவன் மனிதனுக்கு சொன்னது பகவத்கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்காக சொன்னது வந்து திருக்குறள். திருவள்ளுவரினுடைய வேறு பெயர்கள்லாம் என்னென்னு பார்த்தோன்னா சென்னா போதார், தெய்வ புலவர், நாயனார், முதற்பாவலர், நான்முகனார், மாதானுபங்கி, பெருநாவலர், பொய்யில் புலவர், தேவர். திருவள்ளுவரினுடைய வேறு பெயர்கள் சென்னா போதார், தெய்வ புலவர், நாயனார், முதற்பாவலர், நான்முகனார், மாதானுபங்கி, பெருநாவலர், பொய்யில் புலவர், தேவர். திருக்குறளுக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்கள்லாம் என்னென்னு பார்த்தோன்னா முப்பால், பொதுமறை, தமிழ்மறை, பொருளுரை, உலக பொதுமறை, தமிழர், தமிழர் திருமறை, அறவிலக்கியம், உத்திரவேதம், தெய்வநூல், வாயுறை வாழ்த்து, திருவள்ளுவ பயன், பொய்யாமொழி, இயற்கை வாழ்வில்லம், முதுமொழி. இது எல்லாமே திருக்குறளுக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்கள். அறம்பொருள் இன்பம் என்னும் முப்பாலும் தப்பாமல் வந்த திருக்குறள் எது? இந்த திருக்குறளில் பார்த்தீங்கன்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் இந்த மூன்று குறளுமே வந்து ஒரே இட ஒரே குறளில் வந்திருக்கு. அந்த திருக்குறள் எதுனா அரண் ஈனும் அன்பும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். திருவள்ளுவரின் புகழை உலகறிய செய்யும் வகையில் சென்னை கோடம்பாக்கத்தில் வள்ளுவர் கோட்டம் என்னும் கலைக்கூடம் அமைக்கும் பணி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. வள்ளுவர் கோட்டத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களும் வெவ்வேறு நிற பளிங்கு கற்களால் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. அறத்துப்பால் வந்து கருநிற பளிங்கு கல்லில் செதுக்கப்பட்டிருக்கு. பொருட்பால் வந்து வெண்ணிற பளிங்கு கற்கள், இன்பத்துப்பால் வந்து செந்நிற பளிங்கு கல்லிலும் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களுமே வந்து பொறிக்கப்பட்டிருக்காங்க. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் முப்பால் வகையை பொறுத்து இந்த பளிங்கு கல்லினுடைய நிறத்தை வேறுபடுத்தி வந்து செதுக்கியிருக்காங்க. இதில் அறத்துப்பால் வந்து கருநிற பளிங்கு கற்களிலும், பொருட்பால் வந்து வெண்ணிற பளிங்கு கல்லிலும், இன்பத்துப்பால் வந்து செந்நிற பளிங்கு கல்லிலும் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. அறத்துப்பாலில் உள்ள மொத்த அதிகாரங்கள் எத்தனை? ஆன்சர் முப்பத்தி எட்டு. இதில் பாயிரவியல்ல நாலு அதிகாரம் இருக்குது, இல்லறவியல்ல இருபது அதிகாரம் இருக்குது, துறவறவியல்ல பதிமூணு அதிகாரம் இருக்குது, ஊழியல்ல ஒரு அதிகாரம் இருக்குது. பொருட்பாலில் உள்ள மொத்த அதிகாரங்கள் எழுபது. இதில் அரசியல், அங்கவியல், ஒழிபியல் என மூணு இயல் இருக்குது. இதில் அரசியலில் இருபத்தஞ்சு அதிகாரம், அங்கவியல்ல முப்பத்தி ரெண்டு அதிகாரம், ஒழிபியல்ல பதிமூணு அதிகாரம் இருக்குது. காமத்துப்பாலில் உள்ள மொத்த அதிகாரங்கள் இருபத்தி அஞ்சு. இதில் களவியல்ல ஏழு அதிகாரமும் கற்பியல்ல பதினெட்டு அதிகாரமும் வந்து இருக்கு. இந்த வீடியோவில் வந்து திருக்குறள் டாப்பிக்கில் இருக்க முக்கியமான கொஸ்டின் நூறு கொஸ்டின் தான் வந்து பார்த்தோம். ஸோ திருக்குறள் வந்து நமக்கு யூனிட்டில் தனியாக ஒரு டாப்பிக்காகவே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ திருக்குறள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வந்து நம்மளுக்கு மூணு அல்லது நாலு கொஸ்டின்ஸ் கூட கேட்பாங்க, சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான டாப்பிக்கை இன்றைக்கி வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ திருப்பி ஒரு தடவை வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.